Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய tea recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் டீ போட ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா, பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த வீடியோ பார்த்த பிறகு பர்ஃபெக்டாக டீ போடுவீங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாகவும் டேஸ்டியாகவும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு பேருக்கு தேவையான அளவு tea போட போகிறோம். அதுக்கு இந்த அளவு இஞ்சியை நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து நல்ல ஃப்ளேவருக்காகவும் வாசனைக்காகவும் ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா விதை நசுங்கிற அளவு நசுக்கி எடுத்துக்கோங்க. நிறைய ஃப்ளேவரில் டீ போடலாம். ஆனால் இந்த மாதிரி ஏலக்காவும் இஞ்சியும் மட்டும் சேர்த்து ப சேர்த்து டீ போடுங்க. எப்போவுமே ஒரே மாதிரி டேஸ்ட்டில் டீ போடலாம். இப்போது டீ போடுறதுக்கு பாலை சூடு பண்ணியிருக்கேன். பால் ஒரு மூணு கொதி வரட்டும். எப்போவுமே டீ போடுறதுக்கு தண்ணி கலக்காத பாலாக இருந்துச்சுன்னா டீ ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் தண்ணி சேர்க்காத பசும்பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ டீ போடுறதுக்கு டீ பாத்திரம் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் டீ குடிக்க போகிறீங்களோ அதே கப்பில் தண்ணியும் பாலும் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு டீ போடுறதுக்கு நான் ஒரு டம்ளர் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா சூடான பிறகு நம்ம நசுக்கி வச்சுருக்க இஞ்சி ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இதோடவே நான் டீ போடுறதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் டீ போடுறதுக்கு நான் ஒரு மூணு teaspoon அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா டீ ஆற்றும் போது நல்லாவே நுரைச்சி வரும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு teaspoon டீ தூள் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு டீ போடுறதுக்கு ஒரு teaspoon டீ தூள் சரியாக இருக்கும். இப்போ இந்த டீ தூளோட ஃப்ளேவர்லாம் தண்ணியில் நல்லா இறங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம், அது பாதி அளவு சுண்டி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணிலாம் சட்டுன்னு சுண்டி வந்துடும். இப்போ இது பாதி அளவு நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம், அது பாதி அளவு சுண்டி வந்திருக்கு. இப்போ ஒன்றரை டம்ளர் பால் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும் ரெண்டு கப் டீ போடுறதுக்கு. இப்போ இது ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு இன்னும் ஃப்ளேவருக்காக, அதாவது புத்துணர்ச்சி தர்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு இதழ் மட்டும் புதினா இலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி புதினா இலை சேர்க்கும்போது டீ இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும் டீ குடித்த பிறகு. இப்போ இது ஒரு கொதி மட்டும் வரட்டும். பால் சேர்த்த பிறகு ஆல்ரெடி நம்ம பாலை நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா பால் சுண்டிடும். டீ குடிக்கும்போது நாக்கில் வழவழன்னு இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்த உடனேவே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு இதை வெளியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டின பிறகு நம்ம எந்த கப்பில் டீ பால்லாம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் இப்போ டீ சர்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், எப்பவுமே டீ போடும்போது இந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பர்ஃபெக்டான டீ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ரெடி பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் எப்படி டீ நல்லா நுரைச்சி வந்திருக்குன்னு. நான் ஒரே ஆற்று தான் ஆற்றிருக்கேன். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.